வணக்கம் நேயர்களே, A Q S E Group YouTube சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். தமிழகத்தில் கொள்முதல் செய்யப்படும் விவசாய பொருட்களின் விலைகளை பற்றி தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் நண்பர்களுக்கும் விவசாயிகளுக்கும் இந்த வீடியோவை ஷேர் செய்யுங்கள். தற்பொழுது தமிழகத்தில் சமீபத்திய பருத்தி கொள்முதல் விலைகளை பற்றி பார்க்கலாம். தமிழகத்தில் பல்வேறு இடங்களில் நடந்த பருத்தி கொள்முதல் விலைகள். அந்தியூரில் இரண்டு லட்சத்தி எண்பத்தி ஐயாயிரத்தி ஐநூற்றி இருபது கிலோ பருத்தி விற்பனையானது. குறைந்தபட்சம் ஒரு கிலோ அறுபத்தி ஏழு ரூபாய் அறுபத்தி ஒன்பது காசுகளுக்கும் அதிகபட்சம் ஒரு கிலோ எழுபத்தி நான்கு ரூபாய் இருபத்தி ஆறு காசுகளுக்கும் கொள்முதல் செய்யப்பட்டது. கும்பகோணம் அருகே உள்ள கொட்டியூரில் ஒரு கிலோ பருத்தி குறைந்தபட்சம் ஐம்பத்தி ஒன்பது ரூபாய் ஒன்பது காசுகளுக்கும் அதிகபட்சம் ஒரு கிலோ எழுபத்தி இரண்டு ரூபாய் எழுபத்தி ஒன்பது காசுகளுக்கும் கொள்முதல் செய்யப்பட்டது. கொளத்தூரில் இருபதாயிரம் கிலோ பருத்தி விற்பனையானது. குறைந்தபட்சம் ஒரு கிலோ ஐம்பத்தி நான்கு ரூபாய்க்கும் அதிகபட்சம் ஒரு கிலோ ஐம்பத்தி ஆறு ரூபாய்க்கும் கொள்முதல் செய்யப்பட்டது. மூலனூரில் ஒரு லட்சத்தி எண்பத்தி ஐயாயிரத்தி முப்பது கிலோ பருத்தி விற்பனையானது. குறைந்தபட்சம் ஒரு கிலோ ஐம்பத்தி மூணு ரூபாய் ஐம்பது காசுகளுக்கும் அதிகபட்சம் ஒரு கிலோ எழுபத்தி மூணு ரூபாய் ஆறு காசுகளுக்கும் கொள்முதல் செய்யப்பட்டது. திருப்பந்தாங்கலில் இருபதாயிரம் கிலோ பருத்தி விற்பனையானது. ஆர்சிஹெச் இரண்டு ரகம் ஒரு கிலோ குறைந்தபட்சம் ஐம்பத்தி இரண்டு ரூபாய்க்கும் அதிகபட்சம் ஒரு கிலோ அறுபத்தி ஐந்து ரூபாய் வரையிலும் கொள்முதல் செய்யப்பட்டது. பண்ருட்டியில் ஐநூறு கிலோ பருத்தி விற்பனையானது. குறைந்தபட்சம் ஒரு கிலோ இருபத்தி எட்டு ரூபாய் தொண்ணூற்றி எட்டு காசுகளுக்கும் அதிகபட்சம் ஒரு கிலோ எழுபத்தி ஒரு ரூபாய் எண்பத்தி எட்டு காசுகளுக்கும் கொள்முதல் செய்யப்பட்டது. கெங்கவல்லியில் ஒன்பதாயிரத்தி தொள்ளாயிரம் கிலோ பருத்தி விற்பனையானது. ஒரு கிலோ குறைந்தபட்சம் ஐம்பத்தி இரண்டு ரூபாய் ஐம்பது காசுகளுக்கும் அதிகபட்சம் ஒரு கிலோ ஐம்பத்தி ஏழு ரூபாய் ஐம்பது காசுகள் வரையிலும் கொள்முதல் செய்யப்பட்டது. நாகப்பட்டினத்தில் எம்சியு ஏழு ரக பருத்தி ஐம்பத்தி நாலாயிரத்தி இரநூத்தி பத்து கிலோ விற்பனையானது. ஒரு கிலோ குறைந்தபட்சம் ஐம்பத்தி ஐந்து ரூபாய் எண்பத்தி ஒன்பது காசுகளுக்கும் அதிகபட்சம் எழுபது ரூபாய் எண்பத்தி ஒன்பது காசுகளுக்கும் கொள்முதல் செய்யப்பட்டது. மயிலாடுதுறையில் எம்சியு ஏழு ரக பருத்தி ஒரு லட்சத்தி நாற்பத்தி ஐயாயிரத்தி அறுநூறு கிலோ விற்பனையானது. ஒரு கிலோ குறைந்தபட்சம் ஐம்பத்தி ஒரு ரூபாய் ஐம்பத்தி ஒன்பது காசுகளுக்கும் அதிகபட்சம் ஒரு கிலோ எழுபத்தி ஒரு ரூபாய் பத்தொன்பது காசுகள் வரையிலும் கொள்முதல் செய்யப்பட்டது. செம்பர்னார் கோவிலில் மூணு லட்சத்தி பத்தாயிரம் கிலோ பருத்தி விற்பனையானது. ஒரு கிலோ குறைந்தபட்சம் அறுபத்தி ஒரு ரூபாய்க்கும் அதிகபட்சம் ஒரு கிலோ எழுபத்தி ஒரு ரூபாய் ஐம்பத்தி ஆறு காசுகளுக்கும் கொள்முதல் செய்யப்பட்டது.
சீர்காழியில் ஒரு லட்சத்தி ஐம்பத்தி ஒன்பதாயிரத்தி நூற்றி எழுபது கிலோ பருத்தி விற்பனையானது. எம்சியு ஏழு ரகம் குறைந்தபட்சம் ஒரு கிலோ ஐம்பத்தி நான்கு ரூபாய் எண்பத்தி ஒன்பது காசுகளுக்கும் அதிகபட்சம் ஒரு கிலோ எழுபத்தி இரண்டு ரூபாய் பத்து காசுகள் வரையிலும் கொள்முதல் செய்யப்பட்டது. ராசிபுரத்தில் நானூற்றி முப்பத்தி ஒன்பது மூட்டைகள் பருத்தி விற்பனையானது. சுரபி ரகம் குறைந்தபட்சம் ஒரு கிலோ எழுபத்தி ஏழு ரூபாய் எழுபத்தி ஏழு காசுகளுக்கும் அதிகபட்சம் ஒரு கிலோ எண்பத்தைந்து ரூபாய் எண்பத்தி ஒன்பது காசுகள் வரையிலும் கொள்முதல் செய்யப்பட்டது. கோனேரிப்பட்டியில் இரண்டாயிரத்தி நூறு மூட்டைகள் பருத்தி விற்பனையானது. பிடி ரக பருத்தி ஒரு கிலோ குறைந்தபட்சம் அறுபத்தி நான்கு ரூபாய் எழுபத்தி ஒன்பது காசுகளுக்கும் அதிகபட்சம் ஒரு கிலோ எழுபத்தி மூணு ரூபாய் பத்தொன்பது காசுகள் வரையிலும் கொள்முதல் செய்யப்பட்டது. திருச்செங்கோட்டில் நானூறு மூட்டைகள் பருத்தி விற்பனையானது. பிடி ரக பருத்தி ஒரு கிலோ குறைந்தபட்சம் அறுபத்தி மூணு ரூபாய் ஐந்து காசுகளுக்கும் அதிகபட்சம் ஒரு கிலோ எழுபத்தி ஒரு ரூபாய் இருபத்தி ஆறு காசுகள் வரையிலும் கொள்முதலானது. சுரபி ரக பருத்தி குறைந்தபட்சம் ஒரு கிலோ எழுபது ரூபாய் இருபத்தி ஆறு காசுகளுக்கும் அதிகபட்சம் ஒரு கிலோ எண்பத்தி ஒரு ரூபாய் அறுபத்தி ஒரு காசுகள் வரையிலும் கொள்முதல் செய்யப்பட்டது. நாமக்கல்லில் மூணாயிரத்தி அறுநூறு மூட்டைகள் பருத்தி விற்பனையானது. ஆர்சிஹெச் ரகம் குறைந்தபட்சம் ஒரு கிலோ அறுபத்தி ஒரு ரூபாய் முப்பத்தி ஒன்பது காசுகளுக்கும் அதிகபட்சம் ஒரு கிலோ எழுபத்தைந்து ரூபாய் ஒன்பது காசுகள் வரையிலும் கொள்முதலானது. டிசிஹெச் ரகம் ஒரு கிலோ குறைந்தபட்சம் அறுபத்தி நான்கு ரூபாய் ஐம்பது காசுகளுக்கும் அதிகபட்சம் ஒரு கிலோ எண்பத்தி நான்கு ரூபாய் இரண்டு காசுகளுக்கும் கொள்முதல் செய்யப்பட்டது. மட்டரக பருத்தி ஒரு கிலோ குறைந்தபட்சம் முப்பத்தி மூணு ரூபாய்க்கும் அதிகபட்சம் ஒரு கிலோ ஐம்பத்தி ஆறு ரூபாய் தொண்ணூற்றி ஒன்பது காசுகள் வரையிலும் கொள்முதல் செய்யப்பட்டது. இந்த வீடியோ பயனுள்ளதாக இருந்தால் அனைவருக்கும் ஷேர் செய்யுங்கள், லைக் செய்யுங்கள். தங்களுக்கு மேலும் ஏதேனும் தகவல் தேவைப்பட்டால் கீழே கமெண்ட் செய்யவும். எங்கள் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் இருக்கும் பெல் பட்டனை பிரஸ் செய்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.